ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பஜ்ஜி கடையல்னு கூட சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இட்லி தோசைக்கு. இன்றைக்கி அதுதான் செஞ்சேன். இது ஒரு 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதுக்காக கத்திரிக்காயை பொடி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 4 பச்சை மிளகாயும் கட் பண்ணி ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயை ஒரு வதக்கு வதக்குனா போதும். வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை 2 முறை கழுவிட்டு குக்கரில் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டே ரெண்டு முறை வதக்கிட்டு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அது கூடவே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சு ஒரு 4 விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நல்லா குழைவாக வெந்திருக்குங்க. இதை எடுத்து நல்லா மேஷரில் ஒரு கடை நல்லா கடைஞ்சிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, தாராளமாக கொத்தமல்லி தழை சேர்த்து அதை தாளித்து அதில் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடணுங்க. இது இட்லி இல்லை தோசைக்கு நல்லா ஊற்றி தாராளமாக சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தோசை 2 தோசை சாப்பிட்ற இடத்துல 2 தோசை எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.